அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தரம் 6 ரெண்டாம் மொழி சிங்களத்தில் இருக்கிற முதலாவது பாடத்தை பற்றி பார்ப்போம். அதில் ஒன்றாவது பாடம் என்ன அப்படின்னா, மே மமாய் அப்படின்னா இது நான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடம் வச்சுருக்காங்க. இதை வாசித்து பார்ப்போம். ආයුබෝවන් ළමයි அப்படின்னா அனைவருக்கும் வணக்கம், வணக்கம் மாணவர்களே அப்படின்னு சொல்கிறாங்க. ආයුබෝවන් ගුරුතුමි அப்படின்னு, அதாவது வணக்கம் ஆசிரியரே அப்படின்னு சொல்லி இப்போ மாணவர்கள்லாம் சொல்கிறாங்க. அடுத்து අද අපට අලුත් යාළුවෙක්, இன்னைக்கு நமக்கு ஒரு புதிய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு டீச்சர் சொல்கிறாங்க. அதுக்கு අපි එයා ගැන අහමු, நம்ம அவரை பற்றி கொஞ்சம் கேட்போம் அப்படின்னு டீச்சர் சொல்கிறாங்க. මුලින්ම මා ගැන කියන්නම්. அதாவது ஃபர்ஸ்ட்டு நான் என்னை பற்றி சொல்லிடுறேன் அப்படின்னு டீச்சர் சொல்கிறாங்க. මගේ නම தீபானி, என்னுடைய பெயர் வந்து தீபானி அப்படின்னு சொல்கிறாங்க. මගේ වයස අවුරුදු 28යි, எனக்கு வந்து 28 வயசாகுது. මගේ ගම கொக்கல, என்னுடைய ஊர் வந்து கொக்கல அப்படிங்கிறது தான் என்னுடைய ஊருன்னு டீச்சர் சொல்கிறாங்க. අපි දැන් අලුත් යාළුවා ගැන අහමු. நம்ம இப்போ புதுசாக வந்திருக்கிற அந்த நண்பரை பற்றி கேட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. මගේ නම சஹான். அப்போ அவர் அந்த ஃப்ரெண்டு சொல்கிறாரு, புதுசாக வந்திருக்காரு இல்லையா, அவர் சொல்கிறாரு මගේ නම சஹான், என்னுடைய பெயர் சஹான் அப்படின்னு சொல்கிறாரு. මම ඉගෙන ගන්නේ හයේ පන්තියේ, நான் வந்து ஆறாம் தரத்தில் கல்வி கற்கிறேன்னு சொல்கிறாரு. මගේ වයස අවුරුදු 11යි, என்னுடைய வயசு வந்து 11 அப்படின்னு சொல்கிறாரு. මගේ ගම மத்துகம, அப்போ இவருடைய ஊர் வந்து மத்துகம அப்படின்னு சொல்கிறாரு. දැන් குமாரி කියන්න அப்படின்னு டீச்சர் சொல்கிறாங்க. அப்படின்னா குமாரின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள பற்றி சொல்லுங்கன்னு டீச்சர் சொல்கிறாங்க. அப்போ குமாரி சொல்கிறாங்க, මම කුමාරි, அதாவது நான் வந்து குமாரி, මට අවුරුදු 11යි, எனக்கு வயசு 11. මගේ පාසල සීතාවක මහාවිද්‍යාලය, என்னுடைய பாடசாலை பெயர் சீதாவக மகாவித்யாலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. මගේ ගම மல்வான, என்னுடைய ஊர் வந்து மல்வானன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தான் இந்த பாடம். இதில் பாருங்க, இந்த கிரியாகாரகம எக்கன்னு சொல்லி ஒன்று இருக்கு. அதாவது முதலாவது பயிற்சியை பாருங்க. மா ගැන කියමු, அதாவது என்னை பற்றி கூறுவோம், நம்மளை பற்றி சொல்ல போகிறோம். මගේ නම, அந்த இடத்துல உங்களுடைய பேர் எழுதுங்க, சிங்களத்தில் எழுதணும். මගේ வயசு அப்படின்னு போட்டு உங்களுடைய வயசு எழுதுங்க. මගේ පන්තිය, நீங்கள் என்ன கிரேடுன்னு எழுதுங்க. මගේ පාසල, உங்கள் ஸ்கூல் நேம் எழுதுங்க. මගේ ගම, உங்கள் ஊர் பேர் எழுதுங்க. ஒன்றாவது பயிற்சி முடிஞ்சிடுச்சு. ரெண்டாவது பயிற்சி கிரியாகாரகம දෙක பாருங்க. නම කියමු, பெயரை கூறுவோம் அப்படின்னு இருக்கு. மம அதாவது நான் அப்படின்னு போட்டு உங்களுடைய பெயர் எழுதுங்க அந்த பிளாங்க்ல. ரெண்டாவது பாருங்க, මගේ නම, அதே விஷயம் தான், உங்க பேரை தான் எழுத போறீங்க பிளாங்க்ல. மூணாவதும் உங்க பேரை எழுதுங்க, මගේ නම. இது வந்து உங்க பேரையே சொல்ற 3 மெத்தட்ஸ், அவ்வளோதான். ரைட். கிரியாகாரகம තුන பாருங்க. மூணாவது விஷயத்த තොරතුරු කියමු, தகவல்களை கூறுவோம். මගේ යාළුවා ගැන කියමු, அதாவது எனது நண்பனை பற்றி கூறுவோம். යාළුවාගේ නම, உங்களுடைய ஃப்ரெண்டோட பெயர் எழுதுங்க. යාළුවාගේ வயசு, உங்க ஃப்ரெண்டுடைய ஏஜ் எழுதுங்க. மூணாவது යාළුවාගේ පාසල, உங்களுடைய ஃப்ரெண்டுனுடைய ஸ்கூல் பேர் எழுதுங்க. நாலாவது යාළුවාගේ ගම, உங்களுடைய ஃப்ரெண்டுடைய ஊர் பேரை எழுதுங்க. சரி, அடுத்த கிரியாகாரகம අතර அப்படின்னு சொல்லியிருக்கிறது, அதாவது பயிற்சி நாலாவது பாருங்க. මගේ මල්ලි ගැන කියමු, அதாவது என்னுடைய தம்பி பற்றி நீங்க சொல்ல போறீங்க. ரைட், எனது தம்பியை பற்றி கூறுவோம். මල්ලිගේ නම, உங்களுடைய தம்பியினுடைய பெயர் எழுதுங்க.
මල්ලිගේ වයස, தம்பியினுடைய வயது எழுதுங்க. මල්ලිගේ පන්තිය, உங்க தம்பியினுடைய வகுப்பு எத்தனாம் வகுப்புல கல்வி கற்கிறாருன்னு எழுதுங்க. அடுத்து லாஸ்டா මල්ලිගේ පාසල, உங்களுடைய தம்பி எந்த ஸ்கூல்ல படிக்கிறாரு அப்படின்னு எழுதுங்க. இன்னொன்று இருக்கு பாருங்க. ක්‍රියාකාරකම පහன்னு சொல்லி ஒன்று இருக்கு. அஞ்சாவது பயிற்சி බලා ලියමු කියවමු அப்படின்னு இருக்கு பாருங்க. அதாவது பார்த்து எழுதுவோம் வாசிப்போம்னு இருக்கு. அப்போ ஒன்றாவதுல இருக்குது මම அப்படின்னு இருக்கு. அதை அப்படியே பார்த்து எழுதுங்க. ரெண்டாவதுல மா அப்படின்னு இருக்கு, அதையும் பார்த்து எழுதுங்க. மூணாவதுல මගේ அப்படின்னு இருக்கு, அதையும் பார்த்து எழுதுங்க. நாலாவதுல මට அப்படின்னு இருக்கு, அதையும் பார்த்து எழுதுங்க. அஞ்சாவதுல මගෙන් அப்படின்னு இருக்கு, அதையும் பார்த்து எழுதுங்க. ரைட். அதுலேயே செகண்ட் பார்ட் பாருங்க. ගුරුතුමී ගැන කියමු ලියමු. ஆசிரியை பற்றி கூறுவோம், எழுதுவோம். உங்க டீச்சரை பத்தி எழுத போறீங்க. ஒன்றாவது ගුරුතුමීගේ නම, உங்க டீச்சருடைய பெயர். ரெண்டாவது ගුරුතුමීගේ ගම, அதாவது உங்களுடைய டீச்சரினுடைய ஊர். மூணாவது ගුරුතුමීගේ වයස, உங்க டீச்சரினுடைய வயது எத்தனைன்னு எழுத போறீங்க. நாலாவது ගුරුතුමීගේ පාසල, குருதுமியினுடைய அதாவது அந்த ஆசிரியரினுடைய பாடசாலை எது அப்படின்னு சொல்லி எழுத போறீங்க. ரைட். நாலாவது சாரி அஞ்சாவது ගුරුතුමීගේ විෂය, அதாவது குருதுமி வந்து என்ன பாடம் படிச்சு கொடுக்குறாங்க, அந்த ஆசிரியர் அந்த டீச்சர் என்ன பாடத்தை உங்களுக்கு டீச் பண்றாங்க அப்படின்னு எழுதணும். ரைட். இப்போ லாஸ்டா වචනමාලාව அப்படின்னு சொல்லி இருக்கு பாருங்க, அதையும் ஒருக்கா வாசிப்போம். මගේ அப்படின்னா என்னுடைய அப்படின்னு அர்த்தம். அடுத்து නම அப்படின்னா பெயர். அடுத்து වයස அப்படின்னா வயது. පන්තියේ அப்படின்னா வகுப்பில். පාසල அப்படின்னா பாடசாலை. ගම அப்படின்னா ஊர். இப்போ இதெல்லாமே இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டை நம்ம முடிச்சிட்டோம். நீங்கள் இந்த நான் சொன்ன அவ்வளோ பயிற்சியுமே உங்கள் கோப்பியில் எழுதிட்டு அதை ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ பண்ணி ஆன்சரெல்லாம் எழுதிட்டு ஃபோட்டோ பண்ணி எனக்கு அனுப்பி விடுங்க. அது சரியா இல்லையா அப்படின்னு நான் திருத்தி உங்களுக்கு ஒரு மெசேஜ் போடுறேன். Thanks. மறக்காமல் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு கட்டாயம் எல்லா வீடியோஸும் வரும். Thanks for வாட்சிங்.